வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து வங்காளதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற சிச்சுவேஷனை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே அந்த கலவரம் வெடிச்சு ஷேக் ஹசீனா வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்தியாவோட பாதுகாப்பில் இருக்காங்க. இது வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அதாவது வங்காளதேசம் உருவாக காரணமாக இருந்த வங்காளதேசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிற ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் தான் இந்த ஷேக் ஹசீனா அவர்கள். இவர் தான் வங்காளதேசத்தோட பிரதமராக இருந்தவர். வங்காளதேசம் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானும் இந்தியாவும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாங்க. அதே மாதிரி தான் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவாகவே இருந்தார். இப்போ நம்மளுடைய போர் வந்து பாகிஸ்தானோட நடந்தப்போ பாகிஸ்தானை போட்டு நொறுக்குனதுல அமெரிக்க விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க. அந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தின பற்றின டீட்டெயில்ஸை நம்ம ஒன்றும் தெரிவிக்கலை. ஏன்னா இது வந்து அமெரிக்காவுடைய அதிபர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இது வந்து வெளியில சொல்லலை அப்படின்றாங்க. ஆனால் அது வந்து மிகப்பெரிய சேதாரம் அமெரிக்காவுக்கு ஆனது. அதனால தான் நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீத வரி, நூற்றம்பது சதவீத வரி அப்படின்லாம் இந்தியா மேலே விதிக்க ஆரம்பிச்சிருக்கிறதும், அதுக்கு மேலே ரஷ் சீனாவோட ரேடார்கள், ரேடார் சிஸ்டத்தை முழுவதும் ஒழித்து அழிச்சிட்டாங்க இந்தியாவோடது, இந்தியாவோட இராணுவம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனாவும் வாய் விட்டு கதறி அழ முடியல, அமெரிக்கா கதறவே முடியல. ஏன்னா அவங்களுடைய விமானங்களை தான் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருந்தாங்க, அதை பூரா நம்ம சுட்டு தள்ளிட்டோம். ஸோ இதை வந்து சுட்டு தள்ளினா அவங்களுடைய இராணுவத்துக்கு அந்த விமானங்கள் விற்கிறதுல தான் அவங்களுடைய அதாவது இராணுவ, அதாவது ஒரு ஒரு நாட்டுக்கும் ஆயுதங்கள் விற்கிறதுல தான் அமெரிக்காவுக்கு பெரிய வருமானம், கொள்ள வருமானம். ஸோ அதை பூரா இந்தியா சுட்டு வீழ்த்திடுச்சுன்னா இந்தியாவோட இராணுவ ஆயுதங்கள் விற்கிறதுக்கு இப்போ டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. ஸோ அதை சற்றும் அமெரிக்கா வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு போட்டு அடிப்பாங்கன்ட்டு. ஸோ இப்போ வந்து நேரடியாகவே பாகிஸ்தானுக்கு ஆதரவை வந்து அமெரிக்கா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கும் இப்போ பா அமெரிக்காவுக்கு இடையில வந்து நிறையா முற்றல் மோதல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ இதனுடைய அடுத்தடுத்த விளைவுகள் தான் பார்த்தீங்கன்னா நேபாளத்திலையும் வங்காளதேசத்துலையும் ஏற்பட்ட கலவரங்கள். இது வந்து மாணவர்கள் கலவரம் பண்ணி கவிழ்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு முற்றிலும் வந்து அமெரிக்காவுடைய கைக்கூலி. அமெரிக்கா வந்து எப்பவுமே நேரடியாக எந்த காலத்துலேயும் வராது. அவன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை தூண்டி விடுவாங்க, அது பாகிஸ்தான் தான். அதுக்கு பேர் I S தீவிரவாதிகள் பேர் வச்சுக்குவாங்க. இது வந்து இப்போ இங்கேயும் செயல்பட்டிருக்குது. இப்போ கூட டெல்லியில் நடந்த குண்டு வெடிப்பும், அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி நாட்டையே உழுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஏறத்தாழ பத்தாயிரம் கிலோ வெடிப்பொருட்களுக்கு மேலே வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துலையுமே ரெண்டாயிரம் கிலோ வெடிப்பொருட்களுக்கு மேலே வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரம் கிலோ வெடிப்பொருட்களாக வெடிச்சுன்னா எவ்வளோ மக்கள் உயிரிழப்பாங்க தெரியும். ஸோ நாட்டையே சிதைக்கிற அளவுக்கு அந்த வேலை பார்த்துருக்காங்க. இது வந்து அமெரிக்காவுடைய சப்போர்ட்டில் I S தீவிரவாதிகள் நடத்துகிற அந்த வேட்டை தான். இது வந்து சரியான நேரத்தில் இந்தியா வந்து முறியடிச்சிருக்குது.
இதை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாது. ஸோ இதற்கு மிக பெரும் ஒரு கைப்பாவையாக இருக்கிறவர் வந்து இந்த அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்து நோபல் பரிசு பெற்ற இப்போதைய அதிபராக வங்காளதேசத்தில் தேர்வாயிருக்கிறவர். ஸோ அவர் வந்து எவ்வளவு கைக்கூலித்தனமாக நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு நடந்துக்கிறாரு. இவங்க வந்து ஒரு விசாரணைன்னு ஒன்று வச்சு கலிதா இவங்க ஷேக் ஹசீனாவுக்கு வந்து மரண தண்டனையும் விதிச்சிருக்காங்க. இதை இந்தியா வந்து அவ்வளவு சீக்கிரம் அது எளிதாக எடுத்துக்காது. ஏன்னா வங்காளதேசத்துக்கு வந்து மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து பாகிஸ்தானோட தொடர் துன்புறுத்தல்லையும் தாக்குதல்லையும் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தப்போ அதை விடுவிச்சு வங்காளதேசமாக மாற்றினது இந்தியா தான். அப்போது இந்திரா காந்தி, நம்மளுடைய பிரதமர் இந்திரா காந்தி எடுத்த நடவடிக்கைகளை உலகம் முழுவதுமே பாராட்டுச்சு. அந்த அளவுக்கு தைரியமாக எடுத்தாங்க. அவங்க எதிர்கொண்டது வந்து பாகிஸ்தானை மட்டும் இல்லை, ஏன்னா பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டி அடித்தாங்க. அவங்க கையாண்டது இன்னொரு மிகப்பெரிய உலக வல்லரசான அமெரிக்காவை. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வேக வேகமாக அவங்களுடைய கப்பல்களை நாங்கள் அனுப்பி விடுவோம், தொட்டுப்பார் விட்டுப்பார்னால பறந்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் சற்றும் அமெரிக்கா எதிர்பாராத ஒரு திருப்பமாக அவங்க கப்பலுக்கு பின்னாடியே வேகமாக வந்து ரஷ்யாவோட கப்பல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ரஷ்ய கப்பற்படை நகர்ந்த உடனேயே அமெரிக்கா வந்து துண்டக்காணும் துணியை காணும்ன்ற அளவுக்கு அந்த கப்பற்படை தெரிச்சு ஓடிட்டாங்க. இதுதான் வரலாறு. அப்படித்தான் கிழக்கு பாகிஸ்தான் வந்து வங்காளதேசமும் உதயமானது. ஸோ இப்போ மீண்டும் அதே இடத்துக்கு வந்து அமெரிக்கா வந்து நிற்கிறாங்க. அதே பாகிஸ்தானை வந்து திருப்பி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அந்த யூனிஸ்ன்ற ஒரு கதாபாத்திரத்தை, ஏன்னா அந்தாலும் ஒரு ஒரு நாடக நடிகன் தான், ஏன்னா பேர் ஒரு நோபல் பரிசுன்னு ஒன்று கொடுத்து அந்தாலும் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா இல்லாமே தேர்தல் நடத்திடணும்னு வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது முடியாது. ஷேக் ஹசீனாவுக்கு வந்து முற்றிலும் முழுவதும் இந்தியாவோட ஆதரவு இருக்குது, பழக்கம் போல் ரஷ்யாவோட ஆதரவு இருக்குது. ஸோ நம்ம தனியாக ஒரு பெரிய இதாகத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வங்காளதேசத்தில் தேர்தலையும் சரி, வங்காளதேசத்து இப்போ ஏற்பட்ட புரட்சியும் சரி, இந்தியா வந்து அவ்வளோ சீக்கிரமாக விடாது. ஏன்னா இதுக்கு காரணமானவங்களை எல்லாம் வந்து முற்றிலும் அவங்க ஒடுக்கினா தான் இந்தியா வந்து நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அங்கேருந்து நம்மளுக்கு இன்னொரு எல்லையிலிருந்தும் நெருக்கடிகள் ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு ஷேக் ஹசீனா வந்து நம்ம பாதுகாத்து வச்சிட்ருக்கோம். அமெரிக்கா வந்து மீண்டும் இதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு தான் கையாளுவாங்க. பாகிஸ்தானை எவ்வளோ தூண்டி விடமோ தூண்டி விடுவாங்க. அங்கே இருக்கிற வங்காளதேசத்துக்கு எவ்வளோ உதவி பண்ணணுமோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து வழக்கம் போல் அதை முறியடிச்சு ஆகணும். ஏன்னா வழக்கம் போல் இந்த வாட்டியும் ரஷ்யாவும் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கடற்படையை விட ரஷ்யாவோட கடற்படை வலிமை வாய்ந்தது.
அந்த கிழக்கு பாகிஸ்தான் பிரியும் போது அமெரிக்க கடற்படை வந்தப்போ ரஷ்யாவோட கடற்படை விரையுதுன்னு தான் அமெரிக்கா தெரிச்சு ஓட்டாங்கன்னா, அமெரிக்காவை விட அந்த டயத்தில் ரஷ்யாவோட கடற்படை வலிமையானது. ஏர்ஃபோர்ஸில் தான் அமெரிக்கா அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா குண்டுகள் வீசுறதுல நிறைய அணுகுண்டுகள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு. ஆனால் கடற்படை பொறுத்தளவுக்கு ரஷ்யாவோட கடற்படை வலிமையாக இருந்துச்சு. அதனால் அப்போ வந்து நம்ம இதை வந்து ரஷ்யா இது அமெரிக்காவை ஓட விட்டோம் ரஷ்யா உதவியோட. அதுக்கு முற்றிலுமாக வந்து உதவி பண்ணது வந்து இந்திரா காந்தி தலைமையில் நம்ம பாய் பங்களாதேஷ் உருவாகிறதுக்கு உதவி பண்ணோம். இப்போ அதே தான் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இப்போ மீண்டும் ஒரு பிரச்சனை வந்து வங்காளதேசத்துக்கு வந்திருக்கு. அதை நம்ம உற்று கவனிப்போம். மீண்டும் ஒரு பெரிய போராக வந்து தான் வங்காளதேசத்துக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இது சாதாரணமாக முடியாது, காத்திருப்போம். ஷேக் ஹசீனா ஒன்று அடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. நான் அவங்களோட கட்சி இப்போ வந்து வங்காளதேசத்தில் பெரும் கலவரத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்த சை அதாவது உள்ள வங்காளதேசத்துக்குள்ளேயே நிறைய பேரை இங்கே அந்த சைடுமா மாறி மாறி கொன்று கூச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இராணுவத்தை வச்சு இப்போ ஷேக் ஹசீனா ஆதரவாளர்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க, இல்லை கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இராணுவ தலைமை தளபதியாக இருக்கிறவர் வந்து ஷேக் ஹசீனாவோட உறவினர். அதனால் அவர் வந்து கட்டாயமாக ஷேக் ஹசீனா உதவி பண்ணுவார். இந்தியாவும் அவரோட உதவிகளை நாடுறதுல இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இது பற்றி உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.